ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம மொத ஸ்வாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து ஆட்டையை கலைச்சி விட்டாரு. இப்போ ரெண்டாவது ஸ்வாப்பில் போய் பண்ணிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அருணும் விஷாலும் போயிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டு தான். ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உள்ளே போய் மொதல் வந்து ரஞ்சித்தை வந்து இவங்க சொல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை சொல்ல, ரெண்டு பேருமே வந்து முடியாதுன்ட்டாங்க. அதாவது அன்சிதா வந்து சௌந்தர்யா நோ, எனக்கு வந்து மேனேஜர் மாதிரி தான் தெரியுதா, ஒர்க்கர் மாதிரி தெரில அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. ரஞ்சித் ரஞ்சித்தை பார்த்தோன்னே அவரோட நிறைய பேர் ஒர்க்கர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அருணுக்கும் முத்துவுக்கும் நல்ல ஒரு வாக்குவாதம் வந்துச்சு அங்கேயே. அந்த வாக்குவாதம் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. முத்து வந்து ஒரு பாயிண்ட் சொல்ல, அருண் அதை பிளாக் பண்ண, அருண் வந்து ஒரு பாயிண்ட் சொல்ல, முத்து அதை பிளாக் பண்ண, அந்த மாதிரி ஒரு டிஃபென்சிவ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது ரெண்டு பேருக்குள்ள. That is good. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணது நல்லா இருந்தது. அதாவது நான் வந்து ரஞ்சித் தான் பார்த்தேன், வேலை அவ்வளோ செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவன் பாயிண்ட் எடுக்க, நீ வந்து காலைல தூங்கிட்டு இருந்தடா, காலைல ஏஞ்சது லேட்டு, காலைல அன்சிதா அதோட வேலை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு முத்து போட்டு பிளாக் பண்ண அந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப அழகாக போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஏங்க மொதல் ரஞ்சித்துக்கு தானே ஓகேன்னீங்க, ஏன்னா அந்த டீம் எல்லாமே ஜாக்லின் மட்டும்தான் முதல் ரஞ்சித் வேணான்னாங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ ஜாக்லின் ரஞ்சித் வேணான்னு சொல்லிட்டு மிச்சம் எல்லாருமே வேணும் வேணும்னு இருந்தாங்க, ரஞ்சித் வந்தால் பரவாயில்லன்ட்டு. அடுத்து டக்குன்னு என்ன பண்ணிட்டானுங்க, இல்லை இல்லை எங்களுக்கு ரஞ்சித் வேணான்ட்டாங்க. உடனே பிக் பாஸ் வந்து நக்கல் வச்சுட்டாரு, ஏ என்னையா முதல் ரஞ்சித் ரஞ்சித் இல்லைன்னு இருக்கீங்க, ஆட்டையை கலைங்க, ரெண்டு பேரும் வேணாம், திருப்பி போங்க, ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு ஆட்டை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூரி புரோட்டா சாப்பிட்ட கதையாக இவங்க எல்லாம் வந்து அனுப்பி விட்டாப்புல. உடனே வெளியே போய் டிஸ்கஷன்ஸ் போகுது. அதை வந்து அழகாக மாற்றி விட்டது ரயான். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவா இல்லை வந்து ராய ராணவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு, ராயனா அப்படின்னு இருந்துச்சு. ராயனன்னு சொல்லிட்டான், ஏங்க நீங்கள் இங்கேயே இவ்வளோ பவராக இருக்கீங்க, ரொம்ப வேகமாக இருக்கீங்க, அங்கே போனாலும் எங்களுக்காக நீங்கள் பேசுவீங்க, ஓகே தானே அப்படின்னோடனே அருண் யோசிக்கிறான். அருண் மொதல் வேணான்ட்டான். அதுக்கு டக்குன்னு சரி நம்ம மேனேஜராக போனால் தான் உள்ள ஆட்டையை கலைக்க முடியும்னு சொல்லிட்டு நானும் ரெடின்ட்டேன். அப்படி தான் மாறிச்சு. ராயன் வந்து பேசலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அருண் உள்ள போயிருக்க முடியாது, வேறு ஏதாவது தான் ஓட்டிங் போயிட்டு இருந்துச்சு. உள்ளே வந்து முதல்ல முடிவு பண்ணிட்டாங்க விஷால் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேறு ஆப்ஷனே இல்லை, விஷால் சௌந்தர்யா தான், விஷால் நம்ம வந்து ஓகே பண்ணிடலாம், ஏன்னா அவனுக்கும் வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஒரு பாயிண்டாக பேச மாட்டான், அப்படியே முகரையே பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த தர்சிக்காக கழுவி ஊற்றிருச்சு. இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி, இவெல்லாம் ஒரு மனுஷனா சார், இவன் எதுக்கு இருக்கான் இங்கே மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டு முடிச்சு விட்டுருச்சு. ஸோ விஷால் இங்கே வர முத்துக்கு சாதகமாக முத்து டீமுக்கு வந்து நம்ம அருண் வந்து உள்ளே போக எல்லாத்துக்கும் வயிற்ற கலக்கிடுச்சு. ஐயோ அருண் வந்துட்டானே, இவன் என்னென்னலாம் வில்லங்கம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து ஆனால் கணிச்சிட்டான் அருண் தான் வர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த சைடு விஷால் போகிறப்ப நான் ஒர்க்கர் தான் இருக்க போகிறேன் எனக்கு அப்படின்ட்டான்.
சரி, இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேனேஜருக்கு நான் இருக்க மாட்டேன், நான் ஒர்க்கராக தான் இருக்க போகிறேன் அப்படின்றான். அப்போ மேனேஜருக்கு ஆப்பா ஒர்க்கருக்கு டாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த நடுவில் வந்து விஷாலும் சௌந்தர்யா பிடிச்சி என்னடா அவங்க ஓவராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி நடந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங்கான ஃபேக்டை வந்து அழகாக காரி துப்பிட்டு இருக்காங்க நம்ம சௌந்தர்யா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் நான் எனக்கு இங்கே நாமினேஷன் ஃப்ரீ பர்சன் தேவையில்லை, நாமினேஷன் தேவையில்லை, நான் போய் ஒர்க்கர் தான் விளாட போகிறேன் அப்படின்ட்டாங்க சௌந்தர்யா. யோ என்னம்மா சொல்கிற நீ மேனேஜர்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை எனக்கு வந்து நம்ம அப்படி தான் கேம் ஆடணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அதனால தான் அருண் வந்து வெளியே போகலான்னு சொன்னோடனே அருண் சௌந்தர்யா பிளாக் பண்ணுறாங்க போல, பிளாக். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தம் இந்த கேமை யாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸு எப்படி விளாட்றாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் அருண் வந்து நல்லா கேம் ஆடுறான் அப்படின்றது சௌந்தர்யாவோட கூற்றாக இருக்குது. அதுதான் வந்து நம்ம இவங்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரியா? எப்படி இவன் வந்து மேனேஜ் பண்ணான், எப்படி வந்து உள்ளே வந்தான், நம்மலாம் வந்து வேணாம் வேணாம்னு சொன்னாலும் அவனை எப்படி உள்ளே கூட்டு வந்தாங்க. அந்த பிக் பாஸ் வந்து அடுத்து வந்து ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறவங்க தான் செலக்ட் பண்ணணும், ஏற்று பேச முடியாது. புரியுதா? லேபர் செலக்ட் பண்ணுற ஆள் தான் லேபர்லேருந்து இங்கே வரணும் மேனேஜருக்கு, மேனேஜர் செலக்ட் பண்ணுற ஆள் தான் மேனேஜர்லேருந்து லேபருக்கு வரணும் அப்படின்றது பிக் பாஸ் வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டாரு. ஸோ அப்படி சொல்லும் பொழுது சௌந்தர்யா வந்து ச்சே அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் அடுத்த சான்ஸில் வந்து நான் பண்ண போகிறேன். விஷாலும் சொல்கிறேன், ஆமாம் நானும் ஒர்க்கராக தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ என்னடா ஒர்க்கருக்கு இவ்வளோ ஓட்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ யாரும் மேனேஜராக இல்லை ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அருணுக்கு வந்தவொடனே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க ரூல்ஸ் இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரி. அருண் அதெல்லாம் கேட்டுட்டு இங்கே ஏன் அப்படி இருக்குது அங்கே ஏன் அப்படி இருக்குன்னு வழக்கம் போல் அவன் கேள்வி ஆரம்பிச்சிட்டான். ஸோ கூடிய விரைவில் பற்ற வச்சு புகையை விடு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு நடுவில் ராணுவுக்கும் அன்சிதாவுக்கும் ஒரு சின்ன ஒரு தகராறு. அது ஒன்றும் கிடையாதுங்க, சொல்லிட்டு போகல. ஆக்சுவலாக ராணுவ வந்து இப்போ ஜெஃப்ரிகிட்ட சொல்லிட்டு போனான்னா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்லாமல் அப்படியே வந்து அங்கே நின்னதுனால ஏமா என்கிட்ட சொல்லணுங்க ராணுவ அப்படின்னு சொன்னோடனே நீ பார்த்துக்கோ இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி, ஏங்க இருங்க நான் இருங்க எல்லாத்தையும் வேணும்னு நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்ட்டான். வேணும்னு பண்ணாலும் பண்ணலாலும் நீ வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி அன்சிதா முடிச்சு விட்டுருச்சு. அவ்வளோதாங்க, மற்ற எதுவும் நடக்கலை. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.